பாவோ வைரஸால் எங்கன பல நாய்க்குட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த நாய்க்குட்டிகளின் மருத்துவ செலவு மற்றும் பராமரிப்பு செலவு, அத்துடன் அவர்களை வந்து கொண்டு போவதற்கான ஆட்டோவுக்கான செலவுகளையும் எல்லா செலவுகளையும் வந்து பொறுப்பேற்று நமக்கு நிதியுதவி தந்திருக்கிற லண்டனில் வசிக்கும் கிறிஸ் அண்ணாவிற்கும், அந்த கிறிஸ் அண்ணாவிடம் உதவி பெற்று தந்த பிரான்சில் வசிக்கும் அரவிந்த் அண்ணாவிற்கும் நமது நன்றிகள். அத்துடன் இந்த குட்டிகளை வந்து பிற குட்டிகளிடமிருந்து புறம்புபடுத்தி வைப்பதற்கு சிறு கூட்டு ஒன்றை எமக்கு வழங்கிய கனடாவில் வசிக்கும் அருந்தா அக்கா, சிம்பாவின் நாய்க்குட்டி இந்த நினைவாக அருந்தா அக்கா வந்து உதவி அளித்திருந்தார். அத்துடன் இன்னொரு கூட்டை வந்து எமக்கு பாவிப்பதற்கு தந்த கொக்குவில் வசிக்கும் சோபனா அக்காவுக்கும் நன்றி. எல்லோருடைய ஆதரவினாலும் அவர்களது நிதியினாலும் இந்த குட்டிகள் வந்து இறக்காமல் அவர்களுக்கு தொடர் வைத்தியத்தையும் நாம் செய்து வருகிறோம். இந்த குட்டிகள் வந்து பிழைத்து மீள வருவதற்கு எல்லோருடைய பங்களிப்பும் தேவைப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இரவு பகல் பார்க்காமல் ஒவ்வொரு வேளையும் எங்கள் நாய்க்குட்டிகளுக்கு வந்து வைத்தியத்தை செய்து வரும் பெட்ஸ்கேன் அனிமல் ஹாஸ்பிட்டலின் வைத்தியர் திரு முரளிதாஸ் அவர்களுக்கும், இந்த சிரமம் பார்க்காமல் அவர்கள் நாய்க்குட்டிகள் வந்து டொய்லெட் போனாலோ சத்தி எடுத்தாலோ இந்த எதுவும் பார்க்காமல் எங்களுக்கான போக்குவரத்து வசதியினை செய்து வரும் ஓட்டோ ஓடி வரும் திருநெல்வேலியில் வசிக்கும் துஷ்யந்தன் அண்ணாக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி. ஏன்னு சொன்னால் இவர்கள் யாருமே இல்லை, இந்த எல்லோரும் இல்லாமல் இந்த நாய்க்குட்டிகள் பிழைப்பதற்கான வாய்ப்பில்லை. எனவே எல்லோருக்கும் நன்றி.